Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So விருச்சிக ராசிக்கு வந்து ஆகஸ்ட் ஒன் டு ஃபோர்டீன் வந்து ரிலேஷன்ஷிப் ரீடிங் நம்ம போட்டிருக்கிறோம் with Murugar messages, angel messages, ஓகேங்களா? அதில் murugar மெசேஜ் விடுபட்டுருச்சு, அதனால் இந்த ஒரு தனி வீடியோ. இது விருச்சிகத்துக்கான murugar மெசேஜஸ். உங்களுக்கு வந்து இத்தனை கார்ட்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாரு, இத்தனை மெசேஜஸ் வந்து கொடுத்துருக்கிறாரு murugar, ஓகேவா? ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், பார்க்கலாமா? ஸோ murugar மெசேஜஸ் நீங்கள் அக்செப்ட் பண்ண தயாராகிக்கோங்க, முருகரோட ஒரு கனெக்ஷனை வந்து ஏற்படுத்திக்கோங்க, ஓகேவா? அண்ட் let see, வா, எடுத்தோடனே பாருங்கள், சரணாகதி பலன் கிட்டும். அது இது நீ போட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கிறியா, நீ வந்துட்டு எங்கிட்ட வந்து சரண்டர் பண்ணிடு அப்படின்னு சொல்கிறாரு. முடிஞ்சால் இப்படி உட்காந்து தியானம் பண்ணுங்க முருகரை நினச்சி. அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஜஸ்ட்டு ஒரு தாட், முருகரை பற்றின ஒரு தாட் போட்டு அப்படியே உட்காந்துடலாம். நீங்கள் அந்த எந்த ஒரு கற்பனையோ எதுவும் பண்ண தேவையில்ல. சும்மா ஜஸ்ட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து கோயிலுக்கு போகிறீங்களா, கோயிலில் கண்ணை மூடி ஒரு இருபது நிமிஷம் அந்த இதயத்தில் ஒரு கவனம் அப்படி உட்காந்துருங்க. வீட்டில் விளக்கு பொருத்திட்டு ஒரு twenty minutes or thirty minutes daily உட்காந்து பழகுங்க. அது ரொம்ப ஒரு நல்ல சேஞ்சை ஏற்படுத்தும். ஸோ கண்டிப்பாக வந்து சரணாகதி பலன் கிட்டும் சொல்கிறாரு. அவர்கிட்ட வந்து எல்லாத்தையும் சரண்டர் பண்ணிவிடுங்க, அதுக்கான பலன் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. அடக்கமாகவும் பணிவாகவும் இரு, பணி ஒன்றே உன் வாழ்க்கை உயர்த்தும். ஸோ கொஞ்சம் வந்துட்டு இது மேபி இது வந்து உங்களுக்கு உங்களுக்கான மெசேஜாக இருந்தால் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, ஓகேவா? ஸோ யாரையும் எடுத்தறிஞ்சு பேச வேண்டாம், கொஞ்சம் பணிவாக இருக்க கற்றுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுவே வந்து லைஃபுக்கு ஒரு நல்ல ஒரு உயர்நிலையை தரும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ யாருக்கு பொருந்ததோ அதை எடுத்துக்கோங்க, ஓகேவா? ஸோ மாறணும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியுது. ஸோ அந்த ஒரு பணிவை வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அண்ட் எளிமையாக வாழ்ந்தால் மன நிம்மதியுடன் வாழலாம். மிஞ்சும் பணத்தை தானம் செய்யுங்கள். ஸோ அதாவது கடன் வாங்கி ஒரு வாழ்க்கையை வந்துட்டு ஆடம்பரமாக வச்சுக்கிறத விட எளிமையாக வாழ்கிறது ஒரு மன நிம்மதியை தரும் அப்படின்ற ஒரு மெசேஜ் உங்களுக்கு கொடுக்குறாரு, ஓகேவா? அது மாதிரி சப்போஸ் உங்களுக்கு வந்து உங்களால் ஏதாவது தானம் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுமா சேர்ந்து வந்து நீங்கள் போய் தியானம் தானம் பண்ணுங்கள். அது வந்து ஒரு நல்ல பலனை உங்களுக்கு தரும், ஓகேவா? ஸோ நல்ல பலன் தரணுன்றதுக்காக நம்ம தானம் பண்ண அவசியம் கிடையாது. மனசார வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், தானம் பண்ணுற ஒரு ஹேபிட்டை ஏற்படுத்திக்கலாம். அண்டு கண்டிப்பாக வந்து திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. ஸோ போகிறதுக்கான வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க, இல்லை அவரை நினச்சி ப்ரேயர் பண்ணுங்கள். ஸோ திருச்செந்தூர் போய் அந்த சரணாகதி அவரிடம் எல்லா ஒரு பிரச்சனையும் வந்து ஒப்படைச்சிட்டு வந்துடுங்க, ஓகேவா? ம் இல்லை இப்போ ஸோ நீங்கள் முருகர்கிட்ட உரிமையாக சண்டை போடலாம் மேபி அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ நீ என்ன செய்ய என்ன சம்வாட் ஏதோ உரிமையாக நீங்கள் மேபி நீ என்ன பண்ணுற நான் பார்த்துருவேன், அந்த மாதிரி யாராவது ஒரு அன்பாக உரிமையாக இருக்கிறீங்களா? I don't know, maybe அது அப்படி இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். இருந்தாலும் வந்து அந்த சரண அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சரண்டர் பண்ணிடுங்க. அண்டு குடும்பத்திற்காக மட்டும் பாடுபடாமல் இந்த சமுதாய நலனுக்காக பாடுபடுங்கள். கொஞ்சம் உங்களை வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்கிறாரு. அவருடைய திருநாமங்களை உச்சரித்து கொண்டே இருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல வழி காட்டுற மாதிரி இருக்குது. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங் மெசேஜாக இருக்குது. சரண்டர் பண்ண சொல்கிறாரு. அவருடைய நாமத்தை வந்து நீங்கள் உச்சரிச்சுட்டே இருங்க. உங்களுக்கு மைண்டு வந்து பாருங்கள், மைண்டு வந்து கிளியர் ஆகும்னு சொல்கிறேன். இந்த கார்டு வந்து வழி பிறக்கும். ஸோ ஏதோ ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனையாக தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான வழி பிறக்க போகுது உங்களுக்கு இந்த ஆகஸ்ட்டு. வேலும் மயிலும் துணை. murugar வந்துட்டார், வேல் வந்துருச்சு, மயிலும் வந்துருச்சு. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாரு. அதனால் அவரை நம்புங்க, கொஞ்சம் பணிவோடு இருங்க. இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். முடிஞ்சால் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, வழி பிறக்க போகுது. ஓகேவா? ஸோ அவருடைய திருநாமத்தை வந்து சொல்லிகிட்டே இருங்க அப்படின்ற ஒரு மெசேஜும் நமக்கு கொடுத்துருக்குறாரு. Thank you for வாட்சிங். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். I meet you next video. Take care. Bye.